எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம கஜகேசரி யோகத்தை பத்தி பார்க்கலாங்க. கஜகேசரி யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சந்திரனும் குருவும் கொடுக்கக்கூடிய யோகத்துக்கு பேர் தான் கஜகேசரி யோகம். அதாவது உங்க சந்திரனிலிருந்து 1, 4, 7, 10 இந்த இடங்களில் குரு இருந்தால் அது கஜகேசரி யோகமாகும். அந்த குரு யோக பங்கப்படாமல் இருக்கணும், அதாவது பாதிக்கப்படாமல் இருக்கணும் சனி ராகு கேதுனால. அதே மாதிரி ரொம்ப சுபரா அந்த குரு இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப அது கஜகேசரி யோகமா செயல்படும். அப்போ இந்த கஜகேசரி யோகம் என்ன செய்யுது அப்படின்னா, இந்த உலகில் வாழ்வுக்கு தேவையான அடிப்படை தேவைகள், உண்ண உணவு, உடை, இது எல்லாத்தையும் இந்த பேசிக் நீட்ஸை என்னைக்குமே ஜாதகருக்கு கொடுக்கும். அதுல எந்த ஒரு இதுவும் தடை வைக்காது. அதுதான் கஜகேசரி யோகத்தோட ஸ்பெஷாலிட்டி. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, பாப்புலர் ஆக்கும், பதவி கொடுக்கும். நம்ம முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கஜகேசரி யோகம் உண்டு. ஸோ பயங்கர பாப்புலர் பண்ணும், அவங்களுக்கு பதவி கொடுக்கறது, இந்த மாதிரியான ரொம்ப இன்னும் நல்லா அந்த கஜகேசரி யோகா அமைப்பும் மற்ற கிரகங்கள் அமைப்பும் நல்லா இருக்கிறப்ப இந்த மாதிரி விஷயங்களும் கொடுக்கும். ஸோ ஒரு ஜாதகத்துல கஜகேசரி யோகம் இருக்கிறது ஒரு வரப்பிரசாதம் தான். அடிப்படை தேவைகள் எல்லாம் கொடுத்துருச்சுனாலே போதுமே. உலகில் வாழ்வுல மனிதன் முக்காவாசி தேடுறது அடிப்படை தேவைகளுக்காக தான், அதை கொடுத்துருது. சரி, அதே மாதிரி நல்லது மட்டுமே இந்த கிரகம் செய்தா அப்படின்னா அப்படிங்கிறதும் கிடையாது. சில விதமான பிரச்சனைகளும் கொடுக்குது. என்ன அப்படின்னா, யானை அண்ட் சிங்கம், இதுதான் நம்ம கஜகேசரின்னு சொல்றது. அப்போ நமக்கு ஈக்குவல் பவர் உள்ள எதிரிகள் கொடுக்கறது. யானையும் பலம், சிங்கமும் பலம், சரிங்களா? அந்த மாதிரி எதிரிகளை கொடுத்து அவங்கள ஜெயிக்க போராட வச்சு ஜெயிக்க வைக்கிறது, சரிங்களா? அப்ப என்ன ஆயிடுது, இங்க
எதிரிகளே இல்லாமல் வாழ்றது எப்படி, எதிரிகளை எப்படி, அந்த மாதிரியான சில பிரச்சனைகளை
கொடுத்து அதை ஜெயிடா அப்படின்னு கஜகேசரி யோகம் பண்ணுது. அதே மாதிரி பழைய புக்ஸ், ஜோதிட புக்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா, புலிப்பாணின்னு ஒரு ஜோதிடர், அவர் ஒரு சில அவரோட பாடல்கள்ல என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, 7ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் இருக்கும்போது திருமணத்தை பாதிக்கும், அப்படியே திருமணம் நடந்தால் சேய் கொடுக்காது, அதாவது குழந்தை கொடுக்காது அப்படின்னு சொல்லி அந்த பாடல்ல இருக்கு. ஸோ அப்ப என்ன பண்ணுது, 7ல குரு சந்திரன் இருந்து சேர்ந்திருந்து அந்த குருவும் சுபர் சந்திரனும் ரொம்ப வளர்பிறை சந்திரனா இருந்து சுபரா இருக்கிற பட்சத்துல அந்த பாவத்தை டிஸ்ட்ராய் பண்ணும். 7ஆம் இடத்தை டிஸ்ட்ராய் பண்ணும். இன்னும் கல்யாணத்தை கொடுக்காது, அப்படியே கல்யாணம் ஆனாலும் குழந்தைய கொடுக்காது, அப்படியே குழந்தைய கொடுத்தாலும் ஃபேமிலியில அண்ட்ரஸ்ட்டை உண்டு பண்ணிடும். அதுதான் அது என்னோட வேலை. இப்போ சில பேர் பழைய ஆட்கள் நீங்க கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு குரு மேஷம் சிம்மம் தனுசுல இருந்தப்போ இப்போ 1980ல சிம்மத்துல குரு இருந்திருப்பாரு. அப்ப அந்த இடத்துல 7ல குரு சந்திரன் இருக்கும் இணைவுல பிறந்திருக்கவங்கள பார்த்தீங்க அப்படின்னா, அவங்கள கேட்டு பார்த்தீங்கன்னா கல்யாணம் எப்படி சார் நடந்தது? அடுத்த நாள் தாலி கட்டுவனா கட்ட மாட்டேனானே தெரியலிங்க, அந்த மாதிரி ஒரு டென்ஷன் கொடுத்து தான் தாலி கட்டினாங்க அப்படிம்பாங்க. சில பேர் கல்யாணம் ஆகாம இருக்காங்க. இந்த மாதிரி கல்யாணம் ஆனவங்க இருக்காங்க. கல்யாணம் ஆனது சரி, அப்புறம் குழந்தை எப்ப கிடைச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு 4-5 வருஷம் ஆச்சுங்கம்பாங்க. சில பேர் குழந்தை இல்லாமலும் இருக்கிறாங்க. சரி, குழந்தை கொடுத்தோன்னே என்ன ஆகுது, ஃபேமிலியில சில சிரமங்கள் அப்படிதான் ஓடிட்டு இருக்கு. 1980ல பிறந்தவங்க இது நல்லாவே ஃபீல் பண்ணுவீங்க இந்த விஷயங்களை, சரிங்களா? இது விஷயத்த செய்யுது. இன்னொரு நல்ல விஷயம் பாசிட்டிவ் நோட்ல பார்த்தீங்கன்னா, அம்மாவோட இது ரொம்ப அரவணைப்பு ரொம்ப அதிகமா இருக்கும், சரிங்களா? அம்மாவுடைய சொத்துக்கள் கிடைக்கிறது, அம்மாவுடைய பாசம், இதெல்லாம் ரொம்ப அதிகமா கிடைக்கும் குரு சந்திரன் நினைவு இருக்கவங்க. அதே மாதிரி குரு சந்திரன் நினைவு அப்படிங்கிறப்போ உங்க வீட்டுல லைவா ஒரு கடவுள் இருக்கிறாரு, உங்க குலதெய்வமோ இல்லை உங்களுடைய ஆன்மீக சக்திக்கோ இல்லை உபாசனை தெய்வமோ உங்க வீட்டுல லைவா இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அது ஒரு ரொம்ப நல்ல பவர். அப்போ உங்க வீட்டுல ஈசானிய கார்னரை நல்லா கிளீனா வச்சுக்கோங்க, நல்லா டெய்லி பூஜைகள் பண்ணுங்க. ஆன்மீக சக்தியை குரோ பண்ண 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 இந்த குரு சந்திரனுடைய நெகட்டிவ் எஃபெக்ட்களை விலக்கி நல்ல பாசிட்டிவ் எஃபெக்டா அதை செயல்படுத்தலாம், சரிங்களா? நல்ல பிரேயர்ஸ் மூலியமா இதை அச்சீவ் பண்ணலாம். வாழ்க்கை வளமுறட்டும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.